Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு சண்டே. சண்டேனாலே நான் சோம்பேறி ஆயிடுவேன். ஸோ இன்னைக்கு லேட்டாக தான் நான் எந்திரிச்சேன். எந்திரிச்சதுலேருந்து ஃபுல்லாக ஒர்க் போயிட்டே இருக்கு. காலையில் ஃபுல்லாக கூழ் மாவுக்கு தேவையான பொருள் எல்லாம் காய போடுறதுலேயே எனக்கு டைம் பாதி போயிடுச்சு. சத்து மாவு வந்து எப்படி அரைக்கணும், என்னென்ன பொருள் எல்லாம் சேர்க்கணும் அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு தனி வீடியோவை போஸ்ட் பண்றேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் vlog வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் போல தான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி எல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால கடைக்கு போயிட்டு கொஞ்சமாக இப்போதைக்கு தேவையானதை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். எப்படியும் இந்த இன்னைக்கு ஈவினிங் வந்து மார்க்கெட் போகணும். இந்த வீக்குக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வரணும். இப்போவே டைம் டுவெல் ஓ கிளாக் ஆச்சு. ஸோ மதிய லஞ்ச் செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் மதிய லஞ்ச் செய்யறதுக்கு முதல்ல அரிசியையும் ரசத்துக்கு தேவையான புளியையும் ஊற வச்சு வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து ஏதாவது நான்வெஜ் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க வரதுக்குள்ள இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே உரிச்சு வச்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கேன். எப்போதுமே நான்வெஜ் செய்யும்போது நான் சின்ன வெங்காயம் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணவே மாட்டேன். மோஸ்ட்லி எல்லா சமையல்லையுமே சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ண பார்ப்பேன். பெரிய வெங்காயத்தை கம்மி பண்ணிட்டு சின்ன வெங்காயம் தான் அதிகமாக யூஸ் பண்ண பார்ப்பேன். ரொம்ப டைம் இல்லை, முடியல அப்படிங்கும் போது வந்து நான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிடுவேன். சப்போஸ் இந்த ஸ்கூல் டைம்லலாம் வந்து டைம் பத்தாது. ஸோ அந்த டைம்லலாம் மட்டும் பெரிய வெங்காயம் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னா முந்தின நாளே வந்து சின்ன வெங்காயத்தை சேர்த்து உரிச்சு வச்சிருவேன். ஸோ அப்படி உரிச்சு வைக்கும் போது நமக்கு காலையில ஸ்கூல் டைமுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏற்கனவே இருக்கிற வேலை பத்தாதுன்னு இந்த பிள்ளைங்க பண்ற வேலை தாங்க முடியலங்க. இடையில இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்கள கன்வின்ஸ் பண்றதா இல்ல வேலையை பாக்குறதானே தெரியல. அவங்கள கன்வின்ஸ் பண்ணிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு வந்துட்டேன். இப்ப வெங்காயம் எல்லாம் உரிச்சு முடிச்சாச்சு. அது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஹஸ்பண்ட் இன்னும் வரல. சரி அவங்க வர்றதுக்குள்ள மசாலாலாம் அரைச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு மசாலாக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு பேன்ல கொஞ்சமா கடலெண்ணெய் ஊத்திக்கிறேன். கடலெண்ணெய் நல்லா காஞ்சதும் அது கூடவே சின்ன வெங்காயம், உரிச்சு வச்ச பூண்டு, அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாமே சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே ஒரு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு மூணு பட்டை, அப்புறம் ஒரு மூணு கிராம்பு, அப்புறமா கொஞ்சமா கசகசா. இது கூடவே ஒரு நாலு காஞ்ச மிளகாய். நான் பாப்பாக்கு கொடுக்கறதுனால கம்மியாக தான் சேர்க்கிறேன். அவ சும்மாவே சாப்பிட மாட்டா, காரம் அதிகமாக இருந்தால் சுத்தமாகவே சாப்பிட மாட்டா. ஸோ அதனால கம்மியாக தான் நான் சேர்த்துக்கிறேன். நான் எப்போதுமே இந்த மாதிரி தான் செய்வேன். வர கொத்தமல்லி அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே தனியாக வறுத்து அரைச்சு அதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். ஸோ ஆத்தா அந்த மாதிரி தான் செய்வாங்க. பட் நான் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு முடிச்சிருவேன். இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம், மிளகு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூட ஒரு ஒரு தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா ஒரு ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் தனியாத்தூள், இது எல்லாமே சேர்த்து நல்லா அந்த சூட்லயே பரட்டி எடுத்துக்கலாம். அந்த கொத்தமல்லி தூளோட ஒரு வாசம் வரும். அந்த வாசம் வந்தோடனே இறக்கிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சு இதை அரைச்சிக்கலாம். ஹஸ்பண்ட் வந்து இன்னைக்கு நாட்டுக்கோழி தான் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. எங்க மூணு பேருக்கு மட்டும்தான், அதனால முக்கால் கிலோ எடுத்துட்டு வந்திருந்தாங்க. இப்போ சிக்கன்ல கல்லுப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமா தயிர், இது எல்லாமே சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சமா தேங்காய் வந்து மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சு எடுத்துக்கிறேன். அதுக்குள்ள அரைச்சு வச்ச மசாலா எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதையும் தேங்காய் கூடவே சேர்த்து நான் அரைச்சுக்க போறேன். இப்போ மசாலா அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ குழம்ப வந்து தாளிச்சு விட்டுறலாம். குக்கர்ல தான் செய்ய போற குழம்பு. ஸோ குக்கர் அடுப்புல வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சுக்க போறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருந்த கறியை உள்ள சேர்த்துக்கலாம். இது கூடவே கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போறேன். இப்போ இங்க ஒரு மூணு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கிறேன். இங்க கறி நல்லா உருண்டு தண்ணி விட்டு வந்துருச்சு. இப்போ அரைச்சு வச்ச மசாலாவை உள்ள சேர்த்துக்கிறேன்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ உப்பையும் சரி பார்த்துட்டேன். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு டு ஆறு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்க போகிறேன். கறி வேகிறதுக்குள்ள ரசம் வச்சிடலான்னு ஃபர்ஸ்ட் புளியை கரைச்சிட்டு இருக்கேன். இப்போவே டைம் டூ ஓ கிளாக் ஆகுது. பாப்பா வர அதுக்குள்ளே பசிக்குதுன்றா. ஸோ அதுக்குள்ளே வந்து சிம்பிளாக சும்மா எல்லாமே போட்டு அரைச்சி ஒன்றாவே ரசம் வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு தக்காளி, அது கூடவே கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றாவே அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் டைம் இல்லாதப்போ சீக்கிரமாக ரசம் ரெடி பண்ணணும்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு அரைச்சி எடுத்துருவேன். இது கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிரும். எனக்கு எப்பயுமே ரசம் இல்லைன்னா அந்த லஞ்சே வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரியே இருக்காது. ஸோ எப்படியும் முடிஞ்ச அளவுக்கு ரசம் வச்சிருவேன். சின்ன வயசுல இருந்து அம்மா அப்படியே பழக்கிட்டாங்க. அவங்க எப்பயுமே இன்னைக்கு வரைக்குமே ரசம் வந்து டெய்லியுமே கரெக்டாக வச்சிருவாங்க. ரசம் இல்லாத நாளே இருக்காது எங்கள் வீட்டில். இப்போ ரசத்துக்கு மசாலா அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்குள்ள இங்க குழம்பு விசில் வந்துருச்சு. இப்போ இந்த சைடு வந்து ரசம் தாளிச்சிடலான்னு தாளிச்சிட்டு இருக்கேன். கருவேப்பிலை, மிளகா, பெருங்காயத்தூள் இதெல்லாமே சேர்த்து வதக்கிட்டு அது கூடவே அரைச்ச மசாலாவையும் சேர்த்து வதக்கிட்டு புளியும் கரைச்சி ஊத்திட போறேன். இந்த பக்கம் ஒரு பக்கம் ரசம் ரெடி ஆயிடும். இப்போ ரசம் நல்லா நுரக்கட்டி வந்துருச்சு. இப்போ எடுத்து ஊத்திக்க போறேன். அப்புறமா இங்க சாப்பாடு வச்சிடலான்னு சொல்லிட்டு அரிசியை களைஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேன். தண்ணி ஊத்திட்டு குக்கர் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்க போறேன். இப்போ கறியை வறுத்தரலான்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்துல எண்ணெய் ஊத்திட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அது கூடவே கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து வதக்கிக்க போறேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இங்க தட்டி வச்சிருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்க போறேன். இப்போ இது கூடவே சின்னதா ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்க போறேன். இங்க குழம்பு நல்லா ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ இதுல இருக்க கறி எல்லாத்தையும் தனியா பிரிச்சு எடுத்துக்க போறேன். இப்போ இது கூடவே சிக்கன் மசாலா சேர்த்தி நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கி எடுத்துக்க போறேன். இப்போ குழம்புல இருக்க கறி எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்க போறேன்.
இப்போ இந்த கறி எல்லாத்தையும் இந்த மசாலாவோட சேர்த்து வதக்கிட்டு எக்ஸ்ட்ரா இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, குழம்ப மட்டும்தான் எடுத்து ஊற்றணும். எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி குழம்பு ஊற்றிக்க போகிறேன். நான் எனக்கு கொஞ்சம் ட்ரையாக தான் செய்ய போகிறேன், அதனால குழம்பு கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ இது கூட வேக வச்ச முட்டையும் இது கூட சேர்த்துக்க போகிறேன். அவ்வளோதான், லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கும் ஊட்டி விட்டுட்டேன். இப்போ நானும் சாப்பிட போகிறேன். லஞ்ச் முடிச்சாச்சு. நேற்று நைட்டே அரிசியும் உளுந்தையும் ஊற வச்சு வச்சிருந்தேன். ஸோ இந்த வீக்குக்கு தேவையான மாவை அரைச்சி எடுத்துடலான்னு சொல்லிட்டு அரைச்சிட்டு இருக்கேன். வீட்டில் வாஷ் பண்ண வேண்டிய பாத்திரம் எல்லாமே நிறைய சேர்ந்துருச்சு. ஸோ அதனால எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வெளியில் கழுவிடலான்னு சொல்லிட்டு வெளியே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இருக்கேன். நேற்று பவர் கட்னால நிறைய வாஷ் பண்ண வேண்டிய கிளாத்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிட்டு பாப்பாவோட ஸ்கூல் பேக், லஞ்ச் பேக் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்குள்ளே இங்கே மாவும் ரெடி ஆயிடுச்சு. அரிசி மாவையும் உளுந்து மாவையும் ஒன்றா சேர்த்து அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து வச்சிடறேன். இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிட்டு நானும் ரெடி ஆயிட்டேன். இப்போ டைம் செவன் தேர்ட்டி ஆகுது. மார்க்கெட் போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டு இருக்கேன். தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இன்னியோட டே எனக்கு சூப்பராக போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி என்னோட குக்கிங் அண்ட் லைஃப் ஸ்டைல் பத்தி நீங்க டெய்லி தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.